கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நினைவுகள் இல்லை, மனம் வந்து தெளிவடையுது. அதை அவர் சொல்ல தெரியாமல் சொல்கிறார். நல்ல பாயிண்ட் தான். அவர் சொல்ல முடியாமல் சொன்னால் கூட அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வெட்ட வெளியே ஆனாலும் கூட உயிராக இருந்தாலும் கூட மனசு வந்து தெளிவாகணும்னான்னு. ஆறு அறிவு உள்ளே வந்துச்சுன்னா தானே நீங்கள் மனுஷனாக ஆகுறீங்க, நடக்கிறீங்க, போகிறீங்க. அதனால் அறிவு முக்கியமானது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதை நினைவுகளாக மாற்றி சொல்கிறாரு. பட் அறிவுகள்லாம் இறைவன் துணை இல்லாமல் என்ன ஆகாதுன்னா தெளிவடையாது. கண் எப்போ நல்லா தெரியும்? கடவுள் துணை இருந்தால் தான். காது எப்போ தெளிவாக கேட்கும்? காதும் கண்ணும் கேட்காததுனால ஒன்றும் செய்ய முடியாது. மனிதனுக்கு முக்கியமானது நினைவுகள்ன்றது வந்து நினைவு தான் பெரிய பிரச்சனைகளே உண்டாக்குது. ஜாதியெல்லாம் எதனால் வந்தது? நினச்சினுக்கிறதுனால தான். நினைக்கல ஜாதி இருக்குதே, நான் பெரிய மயிறுன்ற நினைப்பு எங்கே வந்தது? நினப்பில் தான். நினப்பில் நான் வந்திருக்கோம். அப்போது எனக்கு வந்து நினைவுகள்னா செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய அவமானத்தை தேடித்தரும். புரிஞ்சுக்கினா பாருங்கள். நான் எப்போ பெரிய ஆள்னு நினைக்கிறேன்? நினைவுகள்னால தான். நினப்பு இல்லைன்னா நினைப்பது ஒன்று அறிகிலேன் நீ இல்லாது வேறில்லை. நினைப்பது ஒன்று அறிகிலேன். யோகமே நினைப்பை ஒடுக்கிறது தான். ஸோ இந்த ஷார்ட்டஸ்ட் ஃபார்மில் நினச்சிங்கன்னா நீங்கள் தற்கொலைக்கு சமம் ஆயிட்டீங்க. நான் ஒரு மனிதன், நான் விசேஷமானன்ற ஒரு நினப்பு கடவுளை புரிஞ்சிக்க முடியாது. நினைவுகள் வந்ததுனால தான் நிறைய பேர் புத்தகம் எழுதி வச்சுக்கிறானுங்க. முல்லை மாதிரி முச்சவைகள்லாம் புத்தகம் எழுதி வச்சுருப்பான். அதில் நல்ல வரிகள் நாலு வரியை எடுத்து வச்சுட்டு நிறைய பேர் கிரந்தங்க ஆதாரமாக இருக்குது. அது கடவுள் உண்டுன்றதுக்கு ஆதாரமாக இருக்கிறது புக்கு தான். இந்த புக்கை பற்றினா நீங்கள் கடவுளை கூட பேசலான்னே ஒரு கூட்டம் உருவாகிருக்குது. நினைவுகள் தொடர்கதை உங்களை என்ன பண்ணி விட்டுறோம்? அசிங்கமாகிடும். கொஞ்சம் நிதானமாக புரிஞ்சுக்க பாருங்கள். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நினப்பு இல்லைன்னா ஜாதி உண்டா?
இல்ல, நினைப்பு வந்து
நினப்பு இல்லைன்னா ஜாதி உண்டா?
தவறுக்காக நினைவுகளை பயன்படுத்தணும். அடிப்படையான நினைவுகள் வந்து
அந்த தவறு ரைட்டே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் மேலானதாக எதை நினைங்கன்னா நினைக்கிறதெல்லாம் விட்டுடணும். உயிர் தான் பெருசு, உயிர் தான் பெருசு, எனக்குள்ள ஒரு விசேஷம் இருக்குது, கடவுள் தான் பெருசு, அது வெட்ட வெளியாகுதுன்னு நினச்சினே இருந்தீங்கன்னா எல்லா ஆணவமும் ஒழிஞ்சிரும். இல்லைன்னா கஷ்டம். நீங்கள் நினச்சின்னா உட்காந்து தியானம் பண்ணுகிறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், தொடர்ந்து போயினே இருக்கும். பால் பாக்கெட்டில் ஆரம்பித்து வங்கி கணக்கு வரைக்கும் போயின்னு இருக்கும். நினப்பை ஒழிக்க நினப்பை ஒழிக்க சொல்லி தான் எல்லாரும் சொல்லிட்டு போகிறாங்க. நினைப்பதை தந்திரமே எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யோக சாதனையில் எதுக்காகனா நினப்பு ஒழிக்கிறது தான். சவதா சிவாய நம்ம சொல்கிறதுக்கு காரணமே நினப்பு ஒழிக்கிறது தான். நின நினப்புக்கு நீங்கள் வேல்யூ பண்ணீங்கன்னு வச்சுங்க, உங்களை போட்டுரும். போட்டுரும் மீன்ஸ் அவ்வளோதான். நீங்கள் நினப்புக்கு நீங்கள் அடிமை ஆகிடுவீங்க.
பாருங்கள், நினைப்பு நினைப்பு சுத்தம் பத்துறதுன்னு ஒரு பாயிண்ட் சொல்லிட்டார் அவர். அதுக்குள்ளே பரவாயில்ல, ரொம்ப பெரிய தூரம் அது. நினப்பு சுத்தம் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். சிங்கிள் ஷாட் ஏற்றி வச்சுட்டு என்ன பண்ணிடனா நீயே கதின்னு விட்டுடணும். கடவுளே என்ன ஒருத்தர் நினப்புற பாட்டு பெரிய பாடகன்ற நினப்பில் வந்து போட்டி நிற்கிறான். என்னோடு போட்டியிட்டு பாட போகிறேன் யார் அப்படின்ட்டு சாதாரண ஒரு விறகு வெட்டி பாட்டு போயிட்டான். ஸோ நினப்பில் நம்ம வந்து பெரிய நினப்பு தான் நமக்கு ஆணவத்தெல்லாம் கொடுக்குது. நீங்கள் சொல்கிறது நினப்பில் நான் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோமே. நினப்பில் ஒன்றுன்னு நினைக்கிறது கடவுள் தான் புரிஞ்சிடும். அது வெட்ட வெளியை நீங்கள் உணரும் போது மட்டும்தான் அந்த ஆணவம் போகும்.
இல்லையா? நினைவுகளை ஒழுங்குபடுத்தணுன்றதை நீங்க சொல்ல போறீங்க உபதேசம்.
நினைவு ஒழுங்கு பத்து
அடிப்படையா ஒரு நினைவு இருந்தா தானே நானுன்றதே தெரியும். என்னை அடையாளப்படுத்துறது எது? நினைவு தானே.
அது பெருசு இல்லை ஐயா.
அப்பா அம்மாவோட நான் எவ்வளோ பணம் பணம்
நீங்கள் நினப்பு இருக்குதுன்னு தான் சொல்கிறேன், அது பெருசு கிடையாது. நீங்கள் கேட்டது என்னன்னா ஒரு மனிதனுக்கு உயிரை விடன்னு சொன்னீங்க.
அவன் உயிரோட
ஆ கேள்வியில் உயிரை விட நீங்கள் இல்லை, உயிர் தான் பெருசு.
உயிரோட நினைவுகள் தான் உயர்ந்ததா இருக்கு.
நினப்பு ரெண்டாவது தான். நினப்பு இல்லாமல் கோமால இருந்தால் தான் தப்பு. நினப்பு இல்லாமல் வாழ்ந்தீங்கன்னா சூப்பர். நினப்பு இல்லாமல் கோமால படுத்துட்டா தப்பு தான். நினப்பு இல்லைன்னா நினப்பு இல்லாமல் போனதுக்கே அவர் செஞ்ச வினை தான், அது பிரச்சனை இல்லை. அவர் நினப்பு இல்லாமல் கூட சுகமாக தான் இருக்கலாம், யாருக்கு தெரியும் விஷயம். அவர் உள்ளூர் பைத்தியம் நல்லாயிருக்கும், யாருக்கு தெரியும். அவர் நினப்பு அது அவருது. நீங்கள் நினப்பு வெளியெல்லாம் என்ன பண்ண முடியாது, காட்டுவோ எடுக்கவோ முடியாது. ஆனால் உயிரே கடவுளை என்ன பண்ண முடியும், நீங்கள் உணர முடியும். பரவாயில்ல, தர்க்கம் அதுதான் சொன்னேன், தர்க்கம் ஆகிடும் அப்படின்ட்டு. நீங்கள் நிதானமாக யோசிச்சிருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.